ipl தொடருக்கு போட்டியாக வருகிறது புதிய தொடர். பிசிசிஐயின் சிறப்பு ஏற்பாடு. இனி நூற்றி இருபது நிமிடத்தில் முடிந்துவிடும் ஆட்டங்கள். கிரிக்கெட்டின் அடித்தளத்தையே மாற்றிய போட்டி என்றால் அது ipl தான். ipl தொடர் வந்த பிறகுதான் கிரிக்கெட் நோக்கி பல இளைஞர்களும் வரத் தொடங்கினார்கள். இன்னும் சொல்லப்போனால் பல வெளிநாட்டு வீரர்கள் ipl தொடரில் விளையாடினால் வாழ்க்கையில் தன்னிறைவு பெற்றுவிடலாம் என்ற நோக்கத்தில் இருக்கிறார்கள். இதனால் தான் ஒவ்வொரு ipl ஏலத்திலும் பல வீரர்கள் தங்களது பெயரை கொடுத்து வருகிறார்கள். பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சமில்லாமல் ipl தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் ipl தொடர் மார்ச் மாதம் முதல் மே மாதம் இறுதி வரை நடைபெறுகிறது. இந்நிலையில் செப்டம்பர் மாதம் சாம்பியன்ஷிப் லீக் டி டுவெண்டி தொடர்பாக bcci அந்த மாதத்தில் எந்த ஒரு சர்வதேச போட்டியையும் நடத்தாமல் வைத்திருந்தது. ஆனால் சாம்பியன் லீக் தொடர் ரத்தான பிறகு அந்த இடத்தில் மினி ipl தொடரை நடத்தலாம் என்று bcci முடிவெடுத்திருக்கிறது. அதன்படி அந்த ipl தொடரில் முதல் நான்கு இடங்களை பிடித்த அணியை வைத்து மட்டும் முடிவு எடுத்திருந்தது. இந்நிலையில் மாற்றம் ஒன்றுதான் மாறாத ஒன்று என்ற பழமொழிக்கேற்ப தற்போது டி டுவெண்டி போட்டியின் புதிய வடிவமாக டி டென் தொடரை மினி ipl என்ற பெயரில் நடத்தலாம் என்று bcci ஆலோசித்து வருகிறது. இதற்காக அனுமதியை ஐசிசியிடம் bcci ஏற்கனவே பெற்றுவிட்டது. இதன் மூலமாக இதே ipl அணிகளை வைத்து டி டென் ஓவர் கொண்ட போட்டியை செப்டம்பர் மாதம் நடத்த bcci திட்டமிட்டுள்ளது. ஏற்கனவே அபுதாபி, அமெரிக்கா மற்றும் ஜிம்பாப்வே போன்ற நாடுகளில் டி டென் தொடர் நடைபெற்று வருகிறது. இதனால் இந்தியாவும் டி டென் தொடரை ipl அணிகளை வைத்து நடத்தலாம் என்று முடிவெடுத்திருக்கிறது. இதன் மூலம் கூடுதல் லாபத்தை ஈட்ட முடியும் என்றும் bcci செயலாளர் ஜெய்சா திட்டமிட்டுள்ளார். இதற்காக காய்கள் நகர்த்தப்பட்டு வருகிறது. இதனால் அடுத்த ஆண்டு இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மினி ipl என்ற பெயரில் டி டென் போட்டி நடத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் டி டென் தொடர் நூற்றி இருபது நிமிடத்திற்குள்ளேயே நடந்து முடிந்துவிடலாம். மேலும் இதன் மூலம் நிறைய வீரர்களுக்கு வாய்ப்புகளும் பிசிசிஐக்கு லாபமும் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் டி டென் தொடர் வந்துவிட்டால் அது கிரிக்கெட்டின் சுவாரஸ்யத்தை குறைத்துவிடும் என்றும் ரசிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.